வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ மாத்திரம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். எல்லா செடியிலையும் ரோஸ் இருக்குது. எல்லா செடியிலையும் ஒவ்வொரு ரோஸ் இருக்குது. அப்புறம் செம்பருத்தி ஒரு 2-3 ரகம் பூத்துருக்காங்க. அப்புறமேட்டுக்கு செவந்தி இருக்குது. மினி ஆரஞ்சு அறுவடைக்கு இருக்குது. அப்படியே அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடுறீங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தது அப்படியே செடிங்களை பார்த்துட்டே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஒரு 3 பூ பறிச்சுட்டு, சங்குப்பூ, சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ் எல்லாமே இருக்குது. பொறி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லான்ட்டு. சரி, சாப்பிட்டுட்டே தண்ணி எல்லா செடிங்களுக்கும் விட்டுட்டுங்களா. சரின்ட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் விட்டுட்டு அப்படியே இந்த பூவெல்லாம் ரசித்து பார்த்துட்டு அறுவடை பண்ணிக்கலான்ட்டு தான் நானும் காலையில் வரல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் தான் வந்திருக்கேன். காலையிலேருந்து வரல, ஏன் தெரியுங்களா? வீட்டில் வேலை. வாரத்தில் ஒரு நாள் தான் நமக்கு லீவு கிடைக்கிது. அதனால் நம்மளுக்கு வந்து லீவு கிடைக்கிற அன்றைக்கி வீடு எல்லாம் சுத்தம் பண்ணிக்கணும். துணிமணி இருந்தாலும் துவைச்சி போட்டுடணும். அப்புறம் வீட்டில் மட்டன் கிட்டன் எடுத்தால் செய்யணும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் மாடிக்கு வந்திருக்கேன். சரிங்களா? அப்போ நாளையிலேருந்து ஓடணும். ஒரு 5-6 நாளைக்கு வேலைக்கு ஓடணும். எனக்கு அந்த வேலைக்கு போகிறதுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. வீட்டிலையே உக்காந்துட்டு இருக்கிறதுக்கு வேலைக்கு போனால் உடம்புக்கும் ஆரோக்கியம், மனசுக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்குது. ஏன் தெரியுங்களா? வீட்டிலையே 4 செவுத்து பார்த்துட்டே எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது. போனோம்னா 4 பேர் பொம்பளைங்க தான் எல்லாம் வேலை செய்கிறோம். சிரித்து பேசிட்டு நம்ம உடம்புக்கும் நல்லது, பணத்துக்கு பணமும் வருது. அதனால் ஓடிட்டுருக்கேன். நல்லா இருக்குது, சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு வேலைக்கு போகிறதுனால கௌரவ குறைச்சல் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. நிறைய பேர் கேட்குறாங்க தெரிஞ்சவங்கெல்லாம், நீங்கள் ஏன் வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னு சொல்லி. அது அவங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். உங்களுக்கும் ஒரு சிலருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? நம்ம உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால் நான் போயிட்டுருக்கேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இங்கே இருக்கிறவங்களே நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் சொல்கிற வரேன்.
எவ்வளோ அழகழகான சாதா ரோஸ் செம்மையாக பூத்துட்ருக்குங்க. நம்ம கொடுக்குற சத்துக்கள் அப்படி. இப்போ வந்து ஒரு 2-3 வாரமே ஆச்சுங்க. கழுநீர் தண்ணி இந்த மாதிரி வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கெல்லாம் ஊற வச்சு ஊற வச்சு கொடுப்பேன். இப்போ ஒரு 2-3 வாரம் ஆச்சு. நான் அது வீடியோ எடுக்கிறதா இல்லை, ஆனால் கண்டிப்பாக எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். வாஷிங் மிஷின் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் கையில் துவைக்கிறது இல்லை, மிஷினில் தான் துவைக்கிறேன். ஏன் கையில் துவைக்கிறது இல்லைன்னா எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. இந்த சோப்பும் சோப் பவுடரும் கரெக்டாக இந்த விரல் இந்த விரலெல்லாம் ஓட்டையாயிருது. அதனால் அப்பயும் ஒரு மாதம் துவைச்சேன். எவ்வளோ அழகான பூ. இந்த பூ பார்த்ததுமே எனக்கு அறுவடை பண்ணணுன்ட்டு ஆசையாக இருக்குது. சரி நம்ம பறிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கூட நாளைக்கு சாமி கும்பிடலாம்ல போட்டு. திங்கக்கிழமை காலையில் கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிச்சோம்னா குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் வேலைக்கு ஓடிடுவேன். சரி பறித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சிட்ருக்கேன். இந்த செவ்வந்தி பாருங்கள். இது வந்து இந்த பக்கெட்டு வீடு துடைக்கிற பக்கெட்டு தான். இதுக்குள்ளே சக்கரம் இருந்துச்சுல்ல, அதை எப்படி எடுத்துகிட்டு வச்சிங்கன்னா அது சும்மா இப்படி இழுத்து வந்துருச்சுங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே மண் கலவையெல்லாம் போட்டு செவ்வந்தி கட்டிங்ஸ் நான் தான் நட்டேன். அப்புறமேட்டுக்கு துளுத்துச்சு. அதில் ஒரு 2-3 செடிங்கெல்லாம் வரல, மித்தது ஒரு செடி மாதிரி நல்லா கொத்தாக வந்துருச்சு, அழகாக இருக்குது. இப்போ அந்த பூவெல்லாம் பூத்து முடிஞ்சுச்சுன்னா இது கடைசியாக தான் நட்டேங்க இந்த செவ்வந்தி. பேபி செம்பருத்தியுமே கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக இதே தொட்டியில் இப்படியே தான் வந்துட்டுருக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த பேபி செம்பருத்தி இந்த சின்ன தொட்டியிலே தான் வந்துகிட்ருக்கு. போன வாரம் தான் நான் மாடியை ஃபுல்லாக கூட்டினேன். மறுபடியும் குப்பை ரம்பிருச்சு. இந்த இலத்தலைங்கெல்லாம் பழுத்து பழுத்து அப்பப்போ விழுந்துகிட்டே இருக்குது. அதனால் மினி ஆரஞ்சு மாத்திரம் கடைசியாக அறுவடை பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலராக இருந்த டேபிள் ரோஸ் ஃபுல்லாக ரெட்டு கலரில் ரோஸ் கலராக மாறிடுச்சு. சாயங்காலங்கிறதுனால இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் இதாயிருச்சுங்க. 10 மணிக்கு தான் நல்லா சுடராக இருக்கும். இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சுல்ல, பூ வந்து அப்படியே இதாயிருச்சு, சுருங்கிருச்சு. செவ்வந்தி இந்த வருஷம் ஏதோ வந்துட்டுருக்கு. நானுமே கொஞ்சம் கொஞ்சம் அந்த பூத்ததை மாத்திரம் பறிச்சிட்ருக்கேன்.
பாருங்கள், செவ்வந்தி இப்போயே கூட ரம்பிட்டாங்க. இதெல்லாமே இந்த கம்பளி பூச்சி கடிச்சதுனால இப்படி இருக்குது. சரிங்களா? முழுசாக இருக்கிற பூ பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இதிலே பாருங்கள், பெரிய பூவை பறித்து காட்டுறேன். இதுவும் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. போதும். நல்லா ஒரு 2 கைப்பிடிக்கு செவ்வந்தி பறிச்சிட்டேன். இது இருக்கட்டும். எத்தனை நாள் ஆனாலுமே செவ்வந்தி விளைஞ்சி வெள்ளையே தான் போதும் ஒழிஞ்சி உதிர்ற வேலை இல்லை, உதிர்றதில்லை, அப்படியே தான் இருக்குது. 2 அடுக்கு மல்லி நம்ம தோட்டத்தில் சீசன் முடிஞ்சு கூட அடுக்கு மல்லி பாருங்கள், கட் பண்ணி விட்டு கொத்து கொத்தா இருக்குது. இப்போ மாலை மணி நேரங்கிறதுனால உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் போய் காட்டுறேன். இந்த பக்கம் இருந்து பாருங்கள், தெரியுது. இந்த மாதிரி அடுக்கு மல்லி நல்லா கொத்து கொத்தாக பாருங்கள் இருக்குது. சரிங்களா? சீசனே இல்லை, மல்லி முல்லெல்லாம் சீசன் முடிஞ்சிச்சு. இருந்தாலுமே பூ பாருங்கள், 1 2 மொட்டுக்கள் வச்சுருக்கு. கருவேப்பந்தழை செடி தான் சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. இந்த இருவாச்சி மல்லியிலையும் பாருங்கள், மொட்டுக்கள் 1 2 வச்சுருக்கு. அப்புறமேட்டுக்கு இந்த ஊர் அவரைக்காய் ஒரு 3 4 பூ எடுத்துருக்குங்க. இதுக்கு மேலே வரும். இங்கே பாருங்கள், இங்கேயும் பூ எடுத்துருக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் ஆகுதுங்க. அன்னைக்கு பறிக்கிறப்ப ஒரு கொழுந்து ஒன்று ஒடிச்சிட்டு ஆரஞ்சு கலர். இது ரோசி. பாரிஜாதம். பாரிஜாதம் இப்போ தான் பூக்கறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு பூ இருக்குது. மஞ்சள் கலர் செம்பருத்தியில் கையை வேற ரம்பிருச்சு. 2 இங்கே ஒன்று இருக்குது. 3 அப்படியே மொல்லமாக கையை ரம்பிருச்சு, பிடிக்கவே முடியல. இங்கே ஒன்று இருக்குது, பிடிச்சிடலாம், பறிச்சிடலாம். பாருங்க, சூப்பராக அந்த சூரியனை மறைச்சிட்டு காற்றே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. சூரியனும் அழகாக இருக்குது. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தியும் சூரியன் கலரே இருக்குது. காய்கறி ஒன்றும் இல்லை.
காய்கறியே இல்லை, பூ தான் இருக்குது. அதுவும் பாருங்கள், ஆத்தாடி கூட ரொம்பிருச்சுங்க. சூப்பராக இருக்குல்ல. இங்கே வச்சிடலாம். இந்த கத்திரி செடி போன வீடியோவில் காட்டினேன். அடினியம் பாருங்கள், கீழேருந்து மரம் மாதிரி ஆயிடுச்சு. அடினியம் அழகாக இருக்குது. இந்த காய் மாத்திரம் ஒடிச்சு விட்டுறலாம். காய் நமக்கு தேவையில்லை, வீசிட்டேன். அடினியம் சும்மா அழகுக்கு வர்ற பூ தாங்க. ஆனால் பார்த்து நல்லா ரசிக்கலாம், சூப்பராக இருக்கும். கத்திரி செடி, இந்த கொய்யா செடி, அப்புறமேட்டுக்கு இந்த முள்ளு கத்திரியில், இந்த முள்ளு கத்திரியெல்லாம் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. ஒரு காய் இருக்குது. இதை வந்து நல்லா பருப்பில் போட்டுக்கலாம். இந்த பழைய செடியில் இருந்த செவ்வந்தியெல்லாம் நல்லா பூத்து முடிஞ்சிருச்சு. போன வருஷத்து செடி இதுவுமே பூ நிறைய கொடுத்துச்சு. இந்த வருஷம் அப்படியே சருகு நோய் விழுந்துருச்சு. சரி, அதெல்லாம் கட் பண்ணி விடணும், இப்போ டைம் இல்லை. இங்கே ஒரு செவ்வந்தி இருக்குது, அங்கே ஒரு செவ்வந்தி இருக்குது, அப்புறம் அங்கே ஒட்டுக்காக வச்சுருக்கேன். இதுலேயுமே நல்லா விளைஞ்ச பூ மாத்திரம் ஒரு 3-4 பூ இருக்குது, பறிச்சிக்கலாம். அப்புறம் இருக்கட்டும், வேணுங்கிறப்ப பறிச்சிக்கலாம். பறித்தோம்னா முக்கெல்லாம் உடச்சி விட்டுறேன். இந்த இது ஒன்று பறிச்சிக்கலாங்க. கத்திரிக்காய் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிடலாம். அப்புறம் இன்றைக்கி நான் சிக்கன் கிரேவி, சாப்பாடு, ரசம், மீன் 1 கிலோ எடுத்துகிட்டு வந்து ரோஸ்ட்டு போட்டேன். நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு தோசை ஊற்றணும், சட்னி இதை அரைச்சி காலையிலே செஞ்சுட்டேன். இப்போ வந்து இந்த மினி ஆரஞ்சியில் ஒரு 4-5 பழம் பறிச்சிட்டு போய் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். குட்டி குட்டியாக இருக்கிறது நிறைய பறிக்கிறேன். நம்ம தோட்டத்தில் மினி ஆரஞ்சு, ஸ்வீட் லெமனு, அத்திப்பழம் இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. அத்திப்பழமெல்லாம் எனக்கு கிடைக்கிறதில்ல. நான் வெளியில் போகிறதுனால இது பார்த்து பறிக்கிறதுக்கு டைம் இல்லை. அப்படியே வரக்குள்ள நம்ம குருவியார் சாப்பிட்றாங்க.
மினி ஆரஞ்சு, மினி ஆரஞ்சு மாத்திரம் நமக்கு வஞ்சனை இல்லாமல் இந்த 2-3 மாதமாக கிடச்சிட்ருக்கு. இந்த மாதிரி பறிச்சிட்டு போய் ஜூஸ் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது, குடிச்சிட்டே தான் இருக்கேன். எனக்கு இதே தான் வேலை. இந்த பழத்தை புழிஞ்சி விட்டு, ஆனால் சின்னதாக தானே இருக்குது, புளிப்பு ஜாஸ்தி, சாறுமே நிறைய இருக்குது. போதும், வேணுங்கிறப்ப மறுபடியும் வந்து பறிச்சிக்கலாம். இன்னுமே இருக்குது பழம். மறுபடியும் பிஞ்சு வச்சுருக்கு பாருங்க. தா இங்கே பார்த்தீங்களா, சின்ன சின்ன பிஞ்சுங்க வச்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்படியே காயும் பழுத்துட்ருக்கு, பிஞ்சியும் பெருசாகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்களா, ஒரு பழுக்க பழுக்க பிஞ்சு வருது, பூ வருது, காய் வருது, அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. சீசன் இல்லாத அப்படியே வருது, எப்பயுமே இருக்கிற மாதிரியே இருக்குது இந்த செடி. பரவாயில்லைங்க, super super super. Mini orange அப்படி தான், இந்த ஸ்வீட் லெமனும் அப்படி தான், மினி ஆரஞ்சு அப்படி தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கூடை நிறையா எல்லா கலர் பூவும் அறுவடை பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன். எல்லா வீடியோவிலையும் ஏதோ ஒரு வீடியோவில், போன வீடியோவில் கூட எப்படி பராமரிப்பு பண்ணுறேன்னு சொன்னேன். கண்டிப்பாக அடுத்த வாரம் நான் கம்போஸ்டிங்கெல்லாம் ரெடியாக இருக்குது, அது எல்லா செடிங்களுக்கும் கொடுக்குறப்ப ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன். இருக்குது, ஆனால் இப்போ டைம் இல்லை இன்றைக்கி. கண்டிப்பாக அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கம்போஸ்டிங் ரெடியாக இருக்குது, அதை எல்லா செடிங்களுக்கும் எடுத்து நான் ஜல்லடை பிடிச்சி இந்த மேலே இருக்கிற சருகெல்லாம் எடுத்துகிட்டு கொடுக்குறத உங்களுக்கு காட்டுறேன். அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் ஆட்டோட தொழு உரம், மக்கி போன உரம் ஒரு 6 சாக்கு இருக்குது. அதுவுமே எல்லா பூச்செடிங்களுக்கும் பழச்செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், மாற்றி மாற்றி கொடுக்கலாம். இது கொடுத்ததுக்கப்புறம் அது கொடுக்கலாம். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஒரு லைக்காச்சும் போடுங்க ப்ளீஸ். அப்புறமேட்டுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும், அதனால தான் கேட்குறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Happy gardening friends, bye.